கவிஞர், எழுத்தாளர், பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா வழங்குகின்ற ஔவையார் இயற்றிய மூதுரை 9வது பாடல். இணைகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் எல் ஜெகநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
ஔவையார் இயற்றிய மூதுரை எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த மூதுரையில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஔவையார் இயற்றிய மூதுரை பாடல் 9. தீயாரை காண்பதும் தீதே, திரு அற்ற தீயார் சொல் கேட்பதும் தீதே, தீயார் குணங்கள் உரைப்பதும் தீதே, அவரோடு இணங்கி இருப்பதும் தீது. தீயாரை காண்பதும் தீதே, திரு அற்ற தீயார் சொல் கேட்பதும் தீதே, தீயார் குணங்கள் உரைப்பதும் தீதே, அவரோடு இணங்கி இருப்பதும் தீது. தீயாரை கெட்ட குணம் உள்ளவரை காண்பதும் பார்ப்பதும் தீதே தீமையே. தீயார் கெட்டவர்களது திரு அற்ற பயன் இல்லாத சொல் கேட்பதும் சொல்லை கேட்பதும் தீதே தீமையே விளைவிக்கும். தீயார் கெட்டவர்களுடைய குணங்கள் தீய குணங்களை உரைப்பதும் பேசுவதும் தீதே கெடுதலே உண்டாக்கும். அவரோடு அத்தகையவரோடு இணங்கி இருப்பதும் கூடி இருப்பதும் தீது தீமையை ஏற்படுத்தும். அதாவது கெட்ட குணத்தவரை காண்பது, அவருடைய பயனற்ற மொழிகளை கேட்பது, அவருடைய கெட்ட குணங்களை பேசுவது, அத்தகையோரோடு சேர்ந்து இருப்பது யாவுமே தீமையை உண்டாக்கும். மீண்டும் பாடலை பார்ப்போம். தீயாரை காண்பதும் தீதே, திரு அற்ற தீயார் சொல் கேட்பதும் தீதே, தீயார் குணங்கள் உரைப்பதும் தீதே, அவரோடு இணங்கி இருப்பதும் தீது. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் மூதுரையில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.